திருமந்திரம் பாடல் முப்பத்தி ஏழு. நானும்நின்று ஏத்துவன் நாள்தொறும் நந்தியைத் தானும்நின் றான்தழல்தான் ஒக்கும் மேனியன் வானில்நின் றார்மதிபோல் உடல் உள்ளுவந்து ஊனில்நின் றாங்கே உயிர்க்கின்ற வாறே. பாடல் விளக்கம். இந்த பாடல்ல முதல் வரி பார்க்குறீங்க அப்படின்னா, நானும்நின்று ஏத்துவன் நாள்தோறும் நந்தியை. அதாவது திருமூலர் வந்து அந்த சிவத்தன்மையை வந்து நாள்தோறும், அதாவது நந்தினா நம்ம என்னன்னு பார்த்துருந்தோம், குரு அப்படின்ட்டு பார்த்துருந்தோம் இல்லையா? இந்த குருவாக திகழக்கூடிய சிவத்தன்மையை நாள்தோறும், அதாவது ஏத்துதல் அப்படின்னா தியானித்தல், வழிபடுதல் அந்த மாதிரி அர்த்தம் கொள்ளணும். நாள்தோறும் அந்த தியான பயிற்சியை மேற்கொள்கிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்றார். இது மூலமா தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம எந்த நிலைக்கு போனாலும் சிவத்தன்மையை வந்து நம்ம நாள்தோறும் நினைச்சு கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து தான் முதல் வரியில. அதுக்கப்புறம் இருக்கிற வரிகள்ல என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தானும் நின்றான் தணல் தான் நோக்கும் மேனியன் வானில் நின்றார் மதிபோல் உடல் உள்ளு வந்து. இந்த இடத்துல தழல்னா நெருப்பு, மதினா சந்திரன். தழல் தான் நோக்கும் மேனியன், மேனினாலும் உடல் தான். அதுக்கப்புறம் மதி போல் உடல் உள்ளு வந்து, இந்த இடத்துல உடல்னு டைரெக்டாகவே சொல்லிட்டாங்க. ஒரு இடத்துல பார்த்தோம்னா வெப்பம், இன்னொரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் குளிர்ச்சி. இரண்டுமே ரெண்டு இதுலேயுமே கடைநிலையில இருக்கக்கூடிய ஒரு தன்மைன்னு நம்ம சொல்லிக்கலாம் இல்லையா? ஸோ ரெண்டு இடத்துலையுமே சரி, இரண்டு எக்ஸ்ட்ரீம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அந்த மாதிரி வெப்பமாக இருக்கிறதும் அது அவர் தான், அந்த சிவத்தன்மை தான். குளிர்ச்சியான தன்மையாக இருக்கிறதும் அந்த சிவத்தன்மை தான் அப்படின்றது. அதாவது பகலில் தெரிகிறது, இன்னொன்று இரவு பொழுதுல தெரியுது. ஸோ பகல்லையும் இருக்கிறாங்க, இரவு நேரத்துலையும் இருக்கிறாங்க அப்படின்றது. அதாவது எந்த காலத்திலும் நிலையாக இருக்கக்கூடிய, எந்த தன்மையிலும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு தன்மை தான் சிவத்தன்மை. அது ரெண்டுமே எங்கே இருக்குது அப்படின்னா, ஊனில் நின்றாங்கே உயிர்க்கின்றவாறே. அது ஊன்னா நம்ம என்னன்னா நம்மளோட உடல், உயிர்க்கின்றவாறேன்னா நம்மளோட உயிர். ஸோ நம்மளோட உடல்ல அதே தன்மை தான் உயிராகவும் இருக்குது அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா கொடுக்குற விளக்கம்.